அரோகரா. கந்தனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு வள்ளிக்கு தெய்வானைக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் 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 வெற்றிவேல். கந்தனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு வள்ளிக்கு தெய்வானைக்கு அரோகரா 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 அரகரா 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 அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் வெற்றிவேல்.
கொஞ்சம் பின்னாடி எல்லாரும் மறைக்க, நீங்க லைவ் தெரியாது, இல்லாட்டி அங்கிட்டு
அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, அடி வேலனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, அடி வேலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அரகரா அரகரா அரகரா.
வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா, பின்னாடி வாங்கினா முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்சோலை முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, ஆலந்தண்டாயுதபாணிக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
எங்க நாங்க சாமி கும்பிட போறோம், எங்களை வழி விடுங்க. நாங்க ஏன் எங்களை ஏன் தடுக்கிறீங்க? நாங்க சாமி கும்பிட போறோம் சார். பதில் சொல்லுங்க, இல்லைன்னா வழி விடுங்க.
ஏதோ ஒண்ணு செய்யுங்க.
இல்ல அவங்க வேணும்னே அடிச்சு சார். எங்க எங்க நாங்க நாங்க சாமி கும்பிட போறோம், எங்களை ஏன் நீங்க
உத்தரவு போட்டிருக்குமா? நீங்க மேலே ஏறுங்க.
நீங்க அங்க போய் இல்லைங்க, நாங்க சாமிக்கு வேண்டுதல் வச்சிருக்கிறோம்.
அங்க போறதுக்கு பெர்மிஷன் இல்லைங்கம்மா.
அது எப்படி கோயிலுக்கு போறதுக்கு permission இல்லைங்களா? என்ன? நாங்க பாத யாத்திரை தானே போறோம்.
மேலே ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா.
அப்படியெல்லாம் போக முடியாது. பாத யாத்திரை
ஆளுங்கட்சி ஏதாவது சாமி கும்பிடுறது தடை
சாமி கும்பிட
போங்க எல்லாம் முன்னாடி.
வேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு. ஆட்சியில சாமி விட
பின்னாடி வந்து
என்னன்னா, திருப்பரங்குன்றத்துக்கு யாருமே சாமி கும்பிட போக கூடாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கு. இந்த திமுக அரசாங்கம் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் எங்க அண்ணன் திமுகவுல கவுன்சிலர் நிக்கிறான், எங்க மாமன் திமுகவுல கவுன்சிலர் நிக்கிறான்னு, எம்எல்ஏவுக்கு எங்க சித்தப்பை நிக்கிறான், பெரியப்ப நிக்கிறான், என் ஜாதிக்காரன் நிக்கிறான்னு திமுகவுக்கு இன்னைக்கு ஓட்டு போட்டோம். தொண்ணூறு சதவீத இந்துக்கள் திமுகவுல இருக்கிறது பூரா எங்க இந்துக்கள் சொன்ன திமுக தலைவர் இன்னைக்கு இந்துக்கள் வழிபடுவதற்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அதனால இதை நம்ம கண்டிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி
வழிபாட்டு உரிமையை மறிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
இந்துக்களை வந்து நசுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் நினைக்குது. இந்த அரசாங்கத்தை வந்து நம்ம கண்டிக்கிறோம். அதே மாதிரி நம்ம போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம எல்லாருமே அரெஸ்ட் ஆகலாம்.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு,
போமா.
வெற்றி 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 வேல்.
வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வெற்றி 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 வேல் வீர வீர வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு வெற்றிவேல் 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 வெற்றிவேல்.
ஜன்னல் ஓரமா உட்காருங்க.
ஜன்னல் ஓரமா உட்காருங்க, ஜன்னல் உட்காருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் விரோத திமுகவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து விரோத ஆட்சி நடத்தும்
இந்து விரோத ஆட்சி நடத்தும்
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
இந்துக்களை வஞ்சிக்கின்ற
இந்துக்களை வஞ்சிக்கின்ற
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுகவை கண்டிக்கின்றோம்,
திமுகவை கண்டிக்கின்றோம்.
மறுக்காதே, மறுக்காதே,
மறுக்காதே, மறுக்காதே.
வழிபாட்டு உரிமையை மறுக்காதே,
வழிபாட்டு உரிமையை மறுக்காதே,
மறுக்காதே, மறுக்காதே,
மறுக்காதே, மறுக்காதே.